நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட், திருச்சி. திருச்சி B H E L ல் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகியுள்ளது. பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. வயது வரம்பு 18 வயது முதல் 27 வயது வரை. இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அரசு விதிமுறைப்படி வயது தளர்வு உண்டு. விண்ணப்பிக்க இறுதி நாள் 18/9/2024. என்னென்ன ட்ரேட் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். Fitter, welder, electrician, turner, machinist, instrument mechanic, motor mechanic, mechanic R and AC, COPA. நண்பர்களே, என்னென்ன சான்றிதழ்கள் தேவை மற்றும் கல்வி தகுதி, வேலை போன்ற அனைத்து விவரங்களும் நன்றாக நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.